முருகன் தமிழர்களின் முதன்மை கடவுள்களில் ஒருவராகவும் தமிழ் சைவ சமயத்தின் அடையாளமாகவும் கருதப்படுகிறார்.
அவர் தமிழர்களின் இறை பக்தியின் முக்கிய முகமாக விளங்குகிறார். முருகன் பல பெயர்களாலும் அறியப்படுகிறார். கார்த்திகேயன், சுப்பிரமணியன், ஷண்முகன், வேலாயுதன் என பல பேர் உண்டு. முருகனின் பிறப்பு. முருகனின் கதைகள் பொதுவாக புராணங்களில் காணப்படும் வெற்றியை அடிப்படையாக கொண்டது.
சிவனும் பார்வதியும் இணைந்து மெய்யொளியாக முருகன் உருவாகிறார்.
தாரகாசுரன் என்ற அசுரனை அழிக்கவே அவர் அவதாரம் எடுக்கிறார். கந்த புராணம், சிவபுராணம் மற்றும் திருப்புகழ் போன்ற நூல்களில் முருகனின் பிறப்பு, வீரச்செயல்கள் மற்றும் அன்பின் கதைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. முருகன் ஆறு முகங்கள் கொண்டவர் என்பதனால் ஷண்முகன் என்றும் அழைக்கப்படுகிறார்.
அன்னை கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்ததாலேயே அவரை கார்த்திகேயன் என்று அழைக்கிறார்கள். முருகனின் வீரத்தை சுட்டும் நிகழ்வுகள். ஒன்று. தாரகாசுரனின் வதம். தாரகாசுரன் என்ற அசுரன் வேதங்களை அழித்து தேவலோகத்தை குலைத்த போது முருகன் வேல் ஆயுதத்துடன் போர் செய்ய அழைக்கப்படுகிறார். தாரகாசுரனை வென்று மக்களுக்கு அமைதி நிலவச் செய்கிறார். இரண்டு. சூரபத்மவதம். சூரபத்மன் என்ற வலிமையான அசுரன் மக்களின் வாழ்க்கையை சீரழித்த போது முருகன் அவரை வென்று நன்மையை நிலைநாட்டுகிறார். சூரபத்மன் இறுதியில் முருகனின் வாகனமான மயிலாக மாறுவதை புராணங்கள் விவரிக்கின்றன.
முருகனின் திருமணம்.
முருகனுக்கு இரு துணைகள் உள்ளனர்.
ஒன்று. வள்ளி, கிராமப் பெண், முருகனின் அன்பையும் மனிதர்களின் பக்தியையும் பிரதிபலிக்கிறார். இரண்டு.
தெய்வானை, இந்திரனின் மகள், தேவர்களின் ஆதரவை அடையாளப்படுத்துகிறார்.
முருகனின் திருமணங்கள் அன்பின், பக்தியின், சமாதானத்தின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. முருகனின் வழிபாடு. ஒன்று. அறுபடை வீடுகள். முருகனின் முக்கியமான ஆராதனை தலங்கள் அறுபடை வீடுகள் என அழைக்கப்படுகின்றன.
அவை திருப்பரங்குன்றம், பழமுதிர் சோலை, சுவாமி மலை, திருத்தாணி.
திருச்செந்தூர், பழனி, இரண்டு. கந் சஷ்டி விரதம். முருகனை மக்கள் அடிக்கடி கந் சஷ்டி விரதத்தின் மூலம் வழிபடுகின்றனர். இது சூரபத்மனை வெற்றி கொண்டதை நினைவுகூரும் புனித நாளாகும். மூன்று. திருப்புகழ். அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பாடல்கள் முருகனின் மகிமையை பாடுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
முருகன் தமிழர்களுடன் தொடர்பு.
முருகன் தமிழர்களின் மாறாத இளவல்குடி கடவுள்.
அவர் பண்டைய தமிழ் இலக்கியங்களில் மலைக்கடவுளாக காணப்படுகிறார்.
அவர் வீரத்தின், ஞானத்தின், அதற்காகவே தமிழர்களால் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். முருகனை வழிபடுதல் சாதாரண மக்களுக்கும் இறையருளின் மேல் கொண்ட நம்பிக்கைக்கும் வலிமை அளிக்கிறது.